ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சிவகு சத்தியசீலன் சார் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். நிறைய விஷயங்கள் பேச போறோம். சார்கிட்ட நிறைய டவுட்ஸும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாய நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார், ஃபஸ்ட்டு என்னோட கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சி ஒன்று பண்ணீங்க இல்லையா, அதில் வந்து எல்லா பொதுமக்களுக்கும் தாமரை மலர்களை கொடுத்து அம்பாளுக்கு வந்து சமர்ப்பணம் பண்ண சொன்னீங்க. ஜென்ரலாக எல்லாருக்கும் என்ன தெரியும்னா, தாமரை பூ அப்படின்னா லக்ஷ்மிக்கு உகந்தது, அதனால கொடுத்துருப்பாங்க அப்படின்னு.
ம்
ஆனால் நீங்கள் ஒரு விஷயம் செய்கிறீங்க அப்படின்னா அதில் உள்ளார்ந்த அர்த்தங்கள் வந்து நிறைய இருக்கும். நான் உங்களை பார்த்த வரைக்கும், உங்களுடைய சொற்பொழிவுகள்லாம் கேட்ட வரைக்கும், ஸோ அந்த தாமரை பூ கொடுத்ததற்கான அர்த்தம் என்ன, தாமரை பூவின் சிறப்புகள் என்ன சார்?
ம் ஓகேம்மா. பொதுவா நமக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், ஒன்பது கிரகங்கள், பனிரெண்டு ராசிகள்.
ம்
இது எல்லாமே எதுக்காகனா மனிதனுடைய வாழ்க்கையை ஒழுங்குபடுத்த. அதாவது இந்த பிறப்புல அவர் எதை தேடுகிறாரோ அதை சரியா கொடுக்கணும்னா இந்த நட்சத்திரங்களும் கிரகங்களும் தான் அவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது.
ம்
அதுல குறிப்பா இந்த கிரகத்தினுடைய வலுவை வந்து எதை வச்சு நம்ம முடிவு செய்கிறோம்னா நட்சத்திரத்தினுடைய அடிப்படையில வச்சுதான். இப்ப கிரகம் வந்து உச்சமடைகிறதையும் ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தை வச்சுதான் நம்ம சொல்றோம். கிரகம் வந்து பலகீனம் அடையுது, அதாவது நீச்சம் அடைகிறதையும் நம்ம ஒரு நட்சத்திரத்தை வச்சுதான் சொல்றோம்.
ம்
இப்ப உதாரணமா சூரிய பகவானுடைய அனுகிரகத்தை அதிகமா பெறணும்னா அவர் உச்சமடைகிற நட்சத்திரத்தை யூஸ் பண்ணாலே அந்த பிளஸ்ஸிங்ஸ் எல்லாம் நமக்கு கிடைக்கும். ஒருவேளை சூரியன் நீச்சம் அடையணும் அப்படின்னா அவர் நீச்சம் அடைகிற நட்சத்திரத்தை யூஸ் பண்ணும்பொழுது அவருடைய நீச்சத்தன்மை நிறையவே இருக்கும்.
ம்
இப்போ அதே போலத்தான் இப்ப இந்த தாமரை பூ அப்படின்றது யாருடைய வடிவம், எந்த நட்சத்திரத்துடைய குறியீடு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டாலே அதை பத்தி நமக்கு நல்லாவே புரியும். பொதுவா தாமரை பூ அப்படின்றது வந்து பூச நட்சத்திரத்தினுடைய குறியீடு.
ஓ,
இந்த பூச நட்சத்திரம் என்பது குருவினுடைய நட்சத்திரம். இந்த உலகத்துல எந்த மந்திரபூர்வமான விஷயங்களையும் எந்த மக்களுக்கு நன்மை செய்யக்கூடியதினுடைய ஆன்மீக தொடக்கத்திலேயும் குருவினுடைய மந்திரம் எவ்வாறு மிக முக்கியமோ அதற்கு இணையான பலனை தருவது பத்மம் என்று சொல்லக்கூடிய தாமரைப்பூ. இப்ப இந்த தாமரைப்பூ வந்து இருக்கிறதுலயே இதற்கு பெயரே வந்து பாத்தீங்கன்னா ராஜமலர் அப்படின்னு பெயர். ஏன்னா இந்த இறைவனுடைய திருவடியை தாங்கி இருக்கக்கூடிய மலர் என்று ஒன்று உண்டுன்னா அது வந்து இந்த தாமரை மலர் தான். அதுக்கு பேரே வந்து பத்ம பீடம் அப்படின்னு பெயர். பத்மம்னாலும் இந்த இடத்துல தாமரையை தான் குறிக்கும்.
தாமரை.
இப்ப நீங்க எங்க பார்த்தாலும் ஒரு இறைவனுடைய தோற்றத்தை வந்து தோற்றுவிக்கக்கூடியதற்கு நமக்கு குருவினுடைய அனுகிரகம் நிறைய வேணும். இப்ப நம்ம ஊர்ல கோவில்கள்லாம் இருக்கு இல்லையா, இது எந்த கிரகத்தை சேர்ந்ததுன்னா குரு பகவானை சேர்ந்ததுதான். ஒரு கோவிலினுடைய ஒரு அடக்கம் ஒரு சிறிய தாமரைப்பூ.
இப்ப நம்ம கூட கோவில்ல இருக்கக்கூடிய எல்லா இறைவனுமே பயணிக்கணும்னு நினைக்கிறோம் இல்லையா, அந்த பயணத்திற்கு இணையானது தாமரை பூவினுடைய மகத்துவம்.
ஆமா. இப்ப கோவிலோட மொத்த அம்சங்களும் சக்திகளும் தாமரையில இருக்கு.
சக்மலும் தாமரையும் தாமரையில இருக்கிறது. அதனால நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா ஒரு இறைவனுடைய நிற்கக்கூடிய பீடம் நீங்க பாத்தீங்கன்னா தாமரை வடிவில தான் இருக்கும். பலிபீடம்னு முன்னாடியே கொடி மரத்துல இருக்கும், அது தாமரை எட்டு இதழ் இருக்கும்.
ஆமா. தாமரை வடிவம். ஆமா.
ஒவ்வொரு தூண்களுடைய அடிவாரத்தில் தாமரை தான் இருக்கும். ஆலயத்துல இந்த பத்மத்துடைய குறியீடை நீங்க எல்லா இடத்துலயுமே பார்க்கலாம். இறைவனுடைய அந்த பீடம் எல்லாமே இந்த தாமரை வடிவத்துல தான் இருக்கும். இந்த தாமரை வடிவத்துல ஏன் அது அமைக்கப்படுகிறதுனா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வந்து தோஷம் இருக்குன்னா அதை நீக்கக்கூடிய கிரகம் யாரு? குரு மட்டும்தான். அப்ப அந்த குரு பகவானுடைய வடிவாக இருக்கிறது தான் தெய்வ சிலைகள். அப்போ இந்த இடத்துல தெய்வங்கள் குரு காரகம் உள்ள தன்மையில இருந்தாதான் நம்ம தோஷத்துக்கு அதனால என்ன பண்ண முடியும், விடை கொடுக்க முடியும்.
முடியும். ம்.
அப்போ யாருடைய வீட்டில் வந்து தாமரை மலர், தாமரையினுடைய பாகங்கள் பயன்படுத்தப்படுகிறதோ அங்கு குரு தோஷம் என்பது இருக்காது. பொதுவா குருவினுடைய ஆற்றலை பெற அதிகம் பயன்படுத்த வேண்டிய மலர் இந்த செந்தாமரை மலர். தாமரையிலே ரெண்டு இருக்கு, ஒன்னு செந்தாமரை, இன்னொன்னு வெண்தாமரை.
ரெண்டு இருக்கு. ஆமா. வெண்தாமரை.
வெண்தாமரை வந்து அசுரகுரு, செந்தாமரை வந்து தேவகுரு.
ஓ!
அப்போ ஆசைகள், இந்த லௌகீக வாழ்க்கையை வந்து நல்லா வாழணும்னா அதற்கு வெண்தாமரை உதவி செய்யும்.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
தேவத்தன்மை, இறைவனுடைய வாழ்க்கையில நம்ம திளைக்கணும்னா அதற்கு செந்தாமரை உதவி செய்யும். அப்போ நல்லா இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். வெண்தாமரை வந்து சுக்கிர கடாட்சம்னு சொல்லுவாங்க. சுக்கிரனுக்கு வந்து சமர்ப்பிப்பாங்க. சுக்கிரன் என்ன நிறத்துல இருப்பாருன்னா வெள்ளை தாமரை நிறத்துல தான் இருப்பாங்க. அப்போ ஒரு மனிதனுக்கு வந்து அறிவு விருத்தியாகணும், அந்த அறிவால பணத்தை சம்பாதிக்கணும்னா அவர் வெண்தாமரை.
ம்.
உட்கார்ந்த இடத்துல இருந்தே இறைவன் மூலம் அவர் வந்து நிறைய பணத்தை வசீகரிக்கணும்னா அதற்கு வந்து செந்தாமரை
ஓ! இறைத்தன்மைய அடைஞ்சு நம்ம இறைவன்ட்டேருந்து ஈர்க்கக்கூடிய மலர் வந்து
இருக்கணும்னது செந்தாமரை. அறிவு பலம், இப்ப எல்லாருமே ஒரு மேனேஜர் ஆகணும்னு நினைப்பாங்க, ஒரு படிப்பால வித்தையால வளரணும்னா அதற்கு வெண்தாமரை.
ஆமா, ஆமா. படிப்பு சார்ந்த
அதனாலதான் சரஸ்வதி தேவி எங்க இருக்காங்கன்னா வெண்தாமரையில இருக்காங்க.
வெண்தாமரையில.
மகாலட்சுமி தேவி வந்து செந்தாமரையில இருக்காங்க.
செல்வம், செல்வத்துக்கு உரிய
ஆமா, சோ இந்த இடத்துல வந்து வெண்தாமரை என்பது புதன் உச்சமாகி சுக்கிரன் நீச்சமாகறதுக்கான மலர். செந்தாமரை வந்து சுக்கிரன் உச்சமாகி புதன் நீச்சமாகறதுக்கான மலர். அது வந்து கல்வி செல்வத்தின் மூலம் செல்வத்தை பெறுவதற்கு செந்தாம் வெண்தாமரை.
வெண்தாமரை.
அப்படின்னா கல்வி செல்வம் அல்லாத தொழில் கர்மா எல்லாம் இருக்கு இல்லையா, அதற்கு வந்து உரியது இந்த செந்தாமரை.
ஆமா.
சோ இந்த தாமரை மலர் என்பது நம்ம கிட்ட பாவத்தை வந்து அண்ட வைக்கவே விடாது. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஒரு காலகட்டத்துல உயர்ந்த பெண்மணிகளுடைய ஆபரணங்கள்ல தாமரை குறியீடு பொறிக்கப்பட்டிருக்கும்.
ஆமா, ஆமா.
எப்பொழுதுமே அந்த தாமரை டாலரை தன்னுடைய நெஞ்சு பகுதியிலே விழுற மாதிரியே போட்டிருப்பாங்க.
போட்டிருப்பாங்க.
இதற்கு காரணம் என்னன்னா, நெஞ்சு பகுதியில குரு உச்சம்.
ஓ!
எப்போதுமே ஒரு ஆணுடைய கோபத்தை அடக்கக்கூடிய திறன் வந்து ஒரு பெண்ணுக்கு இருக்கணுன்றதுக்காக அந்த காலத்துல எப்போதுமே ஒரு சீதனமாக ஒரு தாமரை டாலர் இன்றைக்கும் வந்து நகரத்தார்கள் என்று சொல்லக்கூடிய செட்டியார்கள் இருப்பாங்க இல்லையா, அவர்கள் வந்து வீட்டில் அது வந்து ஒரு சீராகவே கொடுப்பது வழக்கமாக இருக்கிறது, தாமரை டாலரை.
ம். இருக்காங்க. ஆமா. ஓ! அந்த தாமரை டாலர.
அப்போ அந்த நகை அவங்க அதிகமா போடலைன்னா கூட அதை அவங்க கழுத்துல அணிந்திருக்கும் பொழுது குரு உச்சமடைந்து அந்த பெண் அனைவருக்கும் ஆலோசனை மிக்கவளாக விளங்குகிறாள் என்பது ஐதீகமாகிறது. உங்க வீட்டுல உங்க பேச்சை எல்லாருமே கேட்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்கன்னா உங்க வீட்டுல நிறைய தாமரை பூவினுடைய வடிவமும் தாமரை பூவை தங்கத்தில் செய்து எட்டு இதழ்கள் கொண்ட தாமரையா இருக்கணும்.
ம். அதுலயும் எட்டு இதழ்கள்.
எத்தனை இதழ்கள்? எட்டு இதழ்கள். எட்டு இதழ், எட்டு லட்சுமிகள்.
ம்.
அந்த எட்டு இதழ், ஆமா, எட்டு இதழ்கள் கொண்ட தாமரை டாலரை கழுத்துல அணிந்து கொள்ளும் பொழுது கண்டிப்பா குருவினுடைய அனுகிரகம் முழுமையாக இருக்கும்.
அஷ்டலக்ஷ்மிய குறிக்குது.
அதாவது ஒரு மனிதனுக்கு கர்மா குறையணும்னாலே குருவினுடைய பார்வை இருக்கணும். அந்த குருவினுடைய பார்வை உங்க வீட்டுல எப்போதுமே இருக்கணும்னா தாமரை மலர் மிக முக்கியம். அப்போ தாமரை மலராலான தாமரை தண்டு திரி, தாமரை மணி மாலை, தாமரை வாசனை மிக்க ஒரு சில வாசனாதி திரவியங்கள், இது எல்லாமே வீட்டுல பூஜை அறையில நீங்க வேண்டியதை உடனே தருவதற்கு உதவி செய்யும். சாதாரண ஒரு மலர் போடுறது ஒரு ஒரு முறை வந்து ஓ மகாலட்சுமியை நமக அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, இது சாதாரணமா ஒரு மல்லிகைப்பூ போட்டா ஒரு முறை அதனுடைய மந்திர வலு.
ம். ம்.
ஆனா ஒரு தாமரை பூவால நம்ம அர்ச்சிக்கிறோம்னா அது ஆயிரத்தி எட்டு முறை ஓ மகாலட்சுமியை நமன்னு சொன்ன அளவிற்கு பலன்.
சொன்னதற்கு சமம். ஓ!
புரியுதுங்களா?
ம்.
அப்போ ஒரு மகாலட்சுமி தேவியை ஒரு தாமரை பூவால ஓ மகாலட்சுமியை நமகன்னு சொன்னா அது நம்ம கையாலையும் வாயாலையும் ஆயிரத்தெட்டு முறை ஒரு மந்திரம் சொன்ன பலனுக்கு அது கொடு அது வந்து கொடுக்கும்.
சொல்லி நம்ம அர்ச்சித்ததாக பலன்.
அப்ப என்னன்னா மந்திரபூர்வமாக மந்திரத்தினுடைய சக்தி அதிகமாக இந்த தாமரைப்பூ உதவி செய்கிறது. அதனாலதான் தெய்வங்கள் வந்து மந்திர சக்தியோடு கேட்டதெல்லாம் கொடுக்கணுன்றதுக்காக தான் அவர்களுக்கு பத்ம பீடம். அதனால ஒரு எந்திரம் எழுதும் பொழுது, தெய்வ பிரதிஷ்டையின் பொழுது, புதிய தெய்வ படம் வாங்குகின்ற பொழுது எல்லாவற்றிலுமே இந்த பூச நட்சத்திரம் மிக முக்கியமான நட்சத்திரம். பூச நட்சத்திரத்தில் எந்த தெய்வப்படம் வாங்கினாலும் அதற்கு சக்தி அதிகம். பூச நட்சத்திரத்தில் எந்த மந்திரம் சொன்னாலும் அதற்கு சக்தி அதிகம். பூச நட்சத்திரத்துல எந்த ஆலயத்திற்கு போனாலும் நாம் என்ன வேண்டுகின்றோமோ அதற்கு வெற்றி அதிகம். ஆகையினால் அது ஒட்டுமொத்த பலனையும் நமக்கு இங்கு கொண்டு வந்து தருவது செந்தாமரை, வெண்தாமரை. இது ரெண்டுமே ஃபென்டாஸ்டிக்கான ரிசல்ட் கொடுக்கும்.
வெண்தாமரை இரண்டும்.
Super sir. நான் வந்து ஆக்சுவலாக தாமரை பூவோட மகத்துவம் என்ன அப்படின்னு தான் கேட்டேன். நீங்கள் வந்து செந்தாமரைக்கு என்ன, அதை நம்ம பயன்படுத்துறதால என்ன பலன், வெண்தாமரை அப்படின்னா என்னன்றதையும் ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. மக்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். எல்லாருமே தாமரைப்பூ நம்ம பூஜை பண்ணுறோம், அர்ச்சனை பண்ணுறோம்னு தான் நினைப்பாங்க.
ஆஹ் இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம், தாமரை பூவை வந்து வாட விடப்படாது.
சொல்லுங்க சார்.
நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தாமரை பூவை அர்ச்சனை பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் தூக்கி வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா குப்பைகள்ல ஒரு கவர்ல போட்டு போட்டுருவாங்க.
ஓ. ம். போட்டுருவாங்க.
அந்த மாதிரி பண்ணக்கூடாது.
ம். ம்.
பூஜையில் பயன்படுத்திய தாமரை இருக்கு இல்லையா, அந்த தாமரை இதழ்களை தனியே பிரிச்சு, பன்னீர் ரோஜா இருக்கும் தெரியுமா, நிறைய பேர் ரெட் கலர்ல ரோஜா இருக்கும், அப்படி இருக்கிற பன்னீர் ரோஜா வந்து ஒரு வித வெண்மையா லைட் கலர்ல இருக்கும், தொட்டாலே உதிர்ந்துரும்.
ம். ம். ஆமா. ம். ம்.
அந்த மாதிரி இருக்கிற பன்னீர் ரோஜா.
ஆமா, ஆமா.
இதை ரெண்டையுமே நம்ம என்ன பண்ணலாம்னா மிக்ஸ் பண்ணி சாறு பிழிந்து எந்த நோயாளிக்கு கொடுத்தாலும் அந்த நோயாளியோடைய நோயினுடைய தாக்கம் குறையும்.
ம். ஓ.
பூஜை செய்விக்கப்பட்ட தாமரைய சாறு பிழிந்து கொடுத்தோம்னா நோயாளிகளுடைய தன்மை குறையும்.
தாமரை குறையும்.
ஏன்னா குருவினுடைய பார்வை தாமரைக்கு அதிகம் இருக்கிறதுனால கண்டிப்பா இந்த தாமரை பூவை யாரும் என்ன பண்ணாதீங்கன்னா குப்பையில் போட வேண்டாம்.
வாடா.
அதனால இதை வந்து சாறு பிழிந்து நீங்க ஒரு ஜூஸா சாப்பிட்றது ஆஃப்டர் பூஜைக்கு பிறகு ரொம்ப ரொம்ப நல்லது.
அன்றைய தினமே நம்ம பயன்படுத்திக்கலாம்.
அன்றைய தினமே பண்ணிடலாம். இல்லையா அதை என்ன பண்ணும்னா நிழல்ல உலர்த்தி அதை என்ன பண்ணும்னா பைத்த மாவுன்னு சொல்றோம் இல்லையா, பச்சை பச்சை பயிறு மாவு, அதோட சேர்த்து என்ன பண்ணலாம்னா அரைச்சி குளியலுக்கு பயன்படுத்திக்கோங்க.
ஆமா. பச்சை பயிறு மாவு. ம்.
அது வந்து உங்களுடைய உடம்புல சந்திரனுடைய தன்மையை அதிகப்படுத்தும். ஸோ தாமரை பூவை தயவு செய்து என்ன பண்ண வேண்டாம்னா காய்ந்ததற்கு பிறகு குப்பையில் போட வேண்டாம்.
தூர போட வேண்டாம்.
வில்வம், தாமய தாமரை இலை, மா இலை, அரச இலை, இதற்கு எத்தனை முறை அர்ச்சித்தாலும் தோஷம் இல்லை.
ம்.
ஒரு தாமரை பூவை வாடி வதங்கி காஞ்சி போனாலும் அதை அர்ச்சித்தாலும் அதே பலன்தான்.
ம்.
அதனால வந்து இதுக்கு எல்லாத்துக்குமே எப்போதுமே சக்தி குறையாது. ஆகையினால இதை கண்டிப்பா எல்லாமே சரியாக பயன்படுத்தணும்.
நிச்சயமா நல்ல ஒரு தகவல் கொடுத்துருக்கீங்க சார், நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
இது போன்ற அறிவோம் ஆன்மீகம் அப்படின்ற தலைப்புல உங்களுக்கு தினம் தினம் ஆன்மீக தகவல் வேணும் அப்படின்னா கீழே வீடியோல தெரியிற நம்பர்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கணும். அதாவது வாட்ஸ்அப் குரூப்ல நீங்க சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா சாருடைய அறிவோம் ஆன்மீகம் அப்படின்ற நிறைய விஷயங்கள் தினம் தினம் நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதுவும் இலவசமாகவே தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு இன்னொரு அதிகப்படியான தகவல் அப்படின்றத நான் தெரிவிச்சுக்கிறேன்.